விஷாலும் வரலட்சுமியும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா சரத்குமார விஷால் பழி வாங்கினதுனால வரலட்சுமி விஷாலை பழி வாங்கிட்டாங்க. அதாவது விஷாலுக்கும் வரலட்சுமிக்கும் தற்போது பிரேக்கப் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்ல, வரலட்சுமி சிம்பு கூட ரொம்பவே நெருக்கமா செல்ஃபிஸ்லாம் எடுத்து அப்லோட் பண்ணி வச்சிருந்தாங்க. இது அந்த விஷயத்தை உறுதிப்படுத்துற மாதிரி இருந்துச்சு. மேலும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக நடிகர் சங்கம் நடத்திய போராட்டத்துல கூட வரலட்சுமியும் விஷாலும் ஒரு வார்த்தை கூட பேசிக்கலங்க. அதாவது மூணு மணி நேரம் ஒரே இடத்துல இருந்தும் ஒரு வார்த்தை கூட பேசிக்கல, நேருக்கு நேராக கூட பாத்துக்கல. இது அந்த விஷயத்தை நூத்துக்கு நூறு உறுதிப்படுத்திச்சு. அதுக்கப்புறமா நம்மளுடைய விஷால் பல பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் சமாளிச்சு வந்துகிட்டு தான் இருக்காரு. இதுக்கு நடுவுல கொஞ்சம் கிளுகிளுப்பாவும் வாழ்ந்து வந்துட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்க. அந்த கிளுகிளுப்பு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய விஷால் தற்போது நிக்கிகல் ராணி கூட நைட்டு ஃபுல்லா ஊரை சுத்திக்கிட்டே இருக்காராம். அதாவது எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு கிளப்லயோ இல்ல பப்லயோ விஷாலும் நிக்கிகல் ராணியும் ஒன்னாதான் பார்க்க முடியுதான் பாத்துக்கோங்க. மேலும் எதுக்காக இந்த விஷயத்தை இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் பண்ணி சொல்றேன்னா, இது வரைக்கும் விஷாலும் நிக்கிகல் ராணியும் ஒரு படத்துல கூட சேர்ந்து நடிக்கவே இல்லைங்க. அது மட்டும் இல்ல, ஃபியூச்சர்லயும் ஒரு படத்துல நடிக்கிற மாதிரி நியூஸ் வரவே இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர் எதுக்காக ஒன்னா சேர்ந்து சுத்தணும் அப்படின்ற விஷயம் தான் தற்போது கோடம்பாக்கத்துல ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருந்து வந்துட்டு இருக்கு. எது எப்படியோ தற்போது இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நைட்டு ஃபுல்லா ஊரை சுத்திட்டு இருக்குது தற்போது கோடம்பாக்கத்துல ரொம்பவே பரவலா பேசி வந்துட்டு இருக்காங்க, பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.